தர்ஷா, நைட் உனக்கு என்ன வேணும்?
Red chutney with dosa.
மேனுக்காவுக்கு என்ன வேணும்?
Red chutney, dosa, egg.
வே டுக்குக்கு என்ன வேணும்?
Red chutney, idli.
Idli வேணுமா? உங்களுக்கு என்ன வேணும்?
சித்தப்பா, உங்களுக்கு என்ன வேணும்?
Red chutney dosa.
Very good. உங்களுக்கு?
Hi friends, welcome to Cosister's_Trendylife channel. நீங்கள் கேட்ட மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த ரெட் சட்னி தான். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஆறு ஏழு தக்காளி கிட்ட அப்படியே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் கட் பண்ணலாம் தேவையில்லை. குட்டி குட்டி தக்காளின்றனா நான் அப்படியே போட்டு அரைச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியான மெத்தட் தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம், அது வெடிக்கட்டும். கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும் அதுவுமே. கொஞ்சம் கல் உப்பு டேஸ்ட்டுக்கேற்ப, மஞ்சள் பொடி கொஞ்சம், மிளகாய் பொடி கொஞ்சம், தனி மிளகாய் பொடி தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், பசங்கள்லாம் சாப்பிட்றனால. நீங்கள் உங்கள் காரம் பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். ரொம்ப வற்றி வரணும்லாம் இல்லை, மூடி கூட வைக்க தேவையில்லை. திறந்த மாதிரியே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிக்கட்டும். நம்ம யூஸ்வலாக எப்பயும் அரைக்கிற மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகா, பொரிகல்ல உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் இந்த சட்னியோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ். அது ஊற்றினா தான் செமையாக இருக்கும். அது ஒரு நாலஞ்சு கரண்டி நான் ஊற்றுறேன் சட்னியில். டக்குன்னு கிளறி விட்ருங்க, இல்லாட்டினா அந்த பொரிகள் எல்லாம் சேர்ந்தனால அது அந்த இடத்துல கட்டி சேர்ந்து நின்றுக்கிறோம். டக்குன்னு கிளறி விட்டு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான தக்காளி சட்னி ரெடி. தக்காளி சட்னி எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு சொல்கிற மாதிரி சொன்னோன்னா ரெட் சட்னி சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள், பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், செமையாக இருக்கும்.
இப்போ குழந்தைய கேட்ட மாதிரி எல்லாருக்கும் தோசை, முட்டை தோசை, முட்டை எல்லாமே சுட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பெரிய பையனுக்கு தோசை ஊற்றிடலாம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருந்தால் தான் பிடிக்கும். கொஞ்சம் மொந்தையாக இருந்தால் கூட யா யாருமே சாப்பிட மாட்டாங்க இங்கே. குட்டி மட்டும் எப்போவுமே ஸ்பெஷல் தான். அவங்களுக்கு இட்லி தான் பிடிக்கும், தோசை அவ்வளோவா பிடிக்காது. ரேராக எப்போயாவது தான் தோசை எடுத்துக்கிறோம். மோஸ்ட்லி இட்லி தான் அது வேணும்னு சொல்லிடுறோம். இது ரெண்டாவது பையனுக்கு எக் தோசை தான் வேணும். அவருக்கு எக்கை இப்படி போட்டு தோசையில் சுட்டு கொடுத்தா தான் பிடிக்கும். என் பொண்ணுக்கு எக்கு தனியாக தோசை தனியாக கொடுத்தா தான் பிடிக்கும். பெரிய பையன் எக்கு வேண்டான்னு சொல்லிட்டான். குட்டியும் எக்கு வேண்டாம், தோசை இட்லி மட்டும் போதும்னு சொல்லிடுச்சு. இப்போ சின்ன பையனுக்கு எக் தோசை, அவனுக்கு சட்னி எதுவும் ஊற்றக்கூடாது. இது என் பொண்ணுக்கு தோசை ஆம்லேட்டு, அவங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிக்காது, தக்காளி சட்னி மட்டும். இது குட்டிக்கும் தேங்காய் சட்னி பிடிக்காது, தக்காளி சட்னி மட்டும் வச்சு ஒரு இட்லி வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களோட நைட் டின்னர். சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.